நம்ம சூர்யாவோட Kanguva படத்துக்கான செகண்ட் டே புக்கிங்ஸ் ஸ்டேட்டஸை விவரமாக பார்த்துருவோம். டே ஒனில் ஐநூற்றி ஐம்பத்தெட்டு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் முந்நூற்றி முப்பத்தைந்து ஷோஸு ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ப்ளஸ் ஐம்பத்தி மூணு ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. ஆனால் இன்றைக்கி டே டூவில் இரநூத்தி ஏழு ஷோஸ் கம்மியாக்கி முந்நூற்றி ஐம்பத்தோரு ஷோஸ் தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி முப்பத்தேழு ஷோஸ் தான் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. பட் எஸ்டர்டே முந்நூற்றி முப்பத்தஞ்சு ஷோஸ் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்ததுங்க. ஸோ எஸ்டர்டே விட இன்றைக்கி Kanguva படத்துக்கான ஷோஸ் பயங்கரமாக குறைஞ்சிருக்கு. ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் பாதிக்கு பாதி குறைஞ்சிருச்சு. என்னோட ஒப்பீனியன், டே ஒனில் ஷோ கவுண்டில் ஃபோர்த்து பெஸ்ட்டு ரெக்கார்டையும் சோல்ட் அவுட்டில் ஃபிஃப்த் பெஸ்ட் ரெக்கார்டையும் பண்ண Kanguva டே டூவில் shows count, fast filling, sold out இந்த மூணுலையும் டாப் டென் லிஸ்ட்டுக்குள்ளேயே வரலை. கருடன் அண்ட் மகாராஜா படங்களே டே டூவில் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை பண்ணுச்சு. நாளைக்கே ஹாலிடே வருது, எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை Kanguva பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரிலீஸ் ஆகி பதினாறாவது நாளான இன்னைக்கு அமரன் படத்துக்கு இரநூத்தி பதினேழு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஐம்பது ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஸோ Kanguva ரிலீஸ் ஆன போதும் சாலிடான ஃபாஸ்ட் ஃபில்லிங் பர்ஃபார்மன்ஸை அமரன் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கு. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.